பேரவை விதி 110 கீழ் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி கோரியுள்ளார்கள். அனுமதி அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களின் அனுமதியோடு 110 விதியின் கீழ் ஒரு அறிக்கையை இந்த அவையில் எடுத்து வைக்க விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறோம். நகரம், கிராமம் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து வளர்ச்சிகளையும் வழங்கி வருகிறோம். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி என்பதையே நமது திராவிட மாடல் அரசின் இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறோம். இதில் சாலை வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நகரம், கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் சாலை மேம்பாட்டை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அறிவார்கள். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு வறுமையை ஒழிப்பதில் முக்கிய காரணியாக உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் 1,38,000 கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் உள்ளன. ஊரக பகுதிகளில் உள்ள சாலைகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக ஒரு புதிய அறிவிப்பை இப்பொழுது நான் வெளியிட விரும்புகிறேன். ஊரக சாலைகளில் செயல்படும் முதலீட்டிற்கு ஊரக மக்களின் நலனிற்கும் நேரடி தொடர்பு உள்ளது. சாலைகளின் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து சேவைகளின் மேம்பாடு என்பது ஊரக பகுதிகளில் வணிக செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. அதன் மூலம் இடுபொருள் செலவினை குறைத்து வேளாண் உற்பத்தியினை அதிகரித்து ஊரக வளர்ச்சிக்கும் வழிவகுக்கிறது. தரமான சாலைகள் கிராமப்புற மக்களின் வருமான அளவினை உயர்த்துகிறது. கல்வி, சுகாதாரம் போன்ற சேவைகளை வழங்கி அறிவாற்றலை பரவலாக்கி சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை களைந்து வளர்ச்சியை துரிதப்படுத்தி வருகிறது, உதவுகிறது. எனவேதான் பேருந்து செல்லக்கூடிய சாலைகள், குக்கிராமங்களை இணைக்கும் முக்கிய சாலைகள், பல்வேறு முக்கிய சேவைகளை கிராமங்களுடன் இணைக்கும் சாலைகள் போன்றவற்றை மேம்படுத்துவதற்கு நமது அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகிறது. அதன்படி 13/1/2023 அன்று என்னால் சட்டப்பேரவையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் என்ற புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த திட்டத்தின் கீழ் கடந்த 2 ஆண்டுகளில் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊராட்சி சாலைகள், ஒன்றிய சாலைகள் மற்றும் கிராம ஊராட்சி சாலைகளை மேம்படுத்த 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன்படி தற்போது வரை 8,120 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழும் கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 16,596 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மற்றும் 425 உயர்மட்ட பாலங்கள் அமைக்க திட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு 9,324 கோடியே 49 லட்சம் ரூபாய். இதனை தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். வருகின்ற 2 ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக மேலும் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் 4,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்பதை இம்மன்றத்துக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகரும் மக்களின் முதல்வரும் அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து வசதியும் வழங்குவதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, எல்லா துறைகளிலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் என்ற திட்டத்தை கடந்த ஆண்டு அறிவித்து இதே அவையில் 4000 கோடி நிதி வழங்கி அந்த திட்டம் மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல அந்த பெரிய வரவேற்பை பெறுகின்ற திட்டத்தை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று எவ்வளவோ நிதிச்சுமைகள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு மீண்டும் இன்றைக்கு தமிழகத்திலே கடந்த முறை 10,000 கிலோமீட்டர், இந்த முறை 10,000 கிலோமீட்டருக்காக 4000 கோடியில் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் நிதிநிலை அறிக்கையிலும் 2000 கிலோமீட்டர் போடுவதற்காக 1000 கோடி வழங்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் சாலைகளுக்கு மட்டும் 9000 கோடி வழங்கியிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய இல்லங்கள் கட்டி கொடுப்பதற்காக கலைஞருடைய கனவு இல்லம் என்ற இல்லத்தை அறிவித்து அதற்கு 3500 கோடி.
அதுபோக அந்த 3500 ஏற்கனவே 20 ஆண்டு காலம் பழுதடைந்திருக்கின்ற அந்த வீடுகளை எல்லாம் புது வீடுகளாக செப்பனிட்டு வழங்குவதற்காக 2000 கோடி நிதியை ஏறத்தாழ 2.5 லட்சம் வீடுகளை பழுது பார்ப்பதற்காக 10 ஆண்டு கால இடைவெளியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். கிராமப்புற சாலைகள்லாம் 10 ஆண்டு காலம் என்ன ஒரு கிலோமீட்டர் கூட போடல. அதை ஆய்ந்து அறிந்து நம்முடைய மக்களுடைய முதல்வன், இன்னும் சொல்ல போனால் உங்களில் ஒருவன், நான் முதல்வன் திட்டம், இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி வருகின்ற நம்முடைய முதல்வர் இன்றைக்கு இந்த திட்டம் மிகுந்த பயனை நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய முதல்வர் வழங்கியிருக்கிறார்கள். தாயுள்ளத்தோடு அவருக்கு என்னுடைய துறையினுடைய சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் அந்த துறையினுடைய அமைச்சராக அவர்கள் வழங்கியிருக்கின்ற அந்த பொறுப்பின் காரணமாக என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களினுடைய சார்பாகவும் கிராம மக்களுக்காக 8 கோடி மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம் முதல்வர், மக்களின் முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர், சுருக்கமாட்டு 3 முக்கிய துறைகள், 3 அமைச்சர்கள் இன்னைக்கு நம்முடைய மானிய கோரிக்கை இருக்கு. அதனால நன்றி சொல்றவங்க சுருக்கமாக சொல்ல முடியும். முதலில் வேல்முருகன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் 1,38,000 கிலோமீட்டர் கிராம சாலைகளும் அதை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு நிதியாக 4000 கோடி ஆண்டொன்றுக்கு ஒதுக்கி 10,000 கிலோமீட்டர் கிராமப்புற சாலைகள் ஏற்படுத்தி தருவதற்கும் இந்த நிதியை ஒதுக்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கிராமங்களில் இணைப்பு சாலைகள் இல்லாத கிராமங்களே இல்லை, வட்டாரங்களை மாவட்டங்களை இணைப்பதற்கு போதுமான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த சிறப்பு நிதிகளை ஒதுக்கி மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனதார வரவேற்கிறேன். அப்படி வரவேற்கிற அதே சூழலில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு 234 சட்டப்பேரவை உறுப்பினர்களின் சார்பாக ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இந்த நிதிகளை ஒதுக்கின்ற போது 234 சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் தொகுதிக்கு 10 கோடி ரூபாயை இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் நகராட்சி போன்ற துறைகளுக்குத்தான் நாங்கள் சாலை வசதிகளுக்கு ஏனைய பணிகளுக்கு ஒதுக்குறோம். ஒரு 2340 கோடி ரூபாயை சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரையில் இந்த பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும் என்கிற வகையில் நீங்கள் மாற்றம் செய்தோ அல்லது இன்னும் ஒரு 2340 கோடி ரூபாயை கூடுதலாக ஒதுக்கி இந்த இது போன்ற முக்கிய துறைகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரை செய்து அந்த பணிகளை செய்தால் எந்த கிராமத்தில் எந்த வார்டில் எந்த மாநகர பகுதியில் எந்தெந்த பணிகள் தேவை என்பதை மக்கள் எங்களை போன்றவர்களிடத்தில் முறையிடுகின்ற போது அவர்களுக்கு அதே இடத்தில் தீர்வு காண்பதற்கு ஏதுவாக அந்த நிதிகளை ஒதுக்கி நாங்கள் செய்து தருவதற்கு வாய்ப்பாக அமையும். காரணம், நீங்கள் வேறு விதங்களில் ஒதுக்கின்ற நிதியும்
போதும் போதும், நன்றி நன்றி. உள்ளாட்சி அமைப்புகள்
வேறு.
இல்ல, நான் முடிச்சிடறேன். வேறு இனங்களில் நீங்கள் ஒதுக்குற அனைத்து நிதியும் மக்களுக்கு தான் சென்றடைகிறது. மக்களுக்காகத்தான் முதல்வர் இந்த திட்டங்களை தீட்டுகிறீர்கள். நாங்கள் வெறுமனவே இந்த ஊருக்கு இவ்வளவு என்று நிதியை ஒதுக்குகின்ற அதிகாரம், கையொப்பமிடுகிற அதிகாரத்தை தவிர வேற எந்த அதிகாரமும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லை. அதனால் கனிவோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதையும்
இந்த அவையில எவ்வளவு பெரிய கருத்துக்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கு. அது எல்லாரும் வந்து பேச முடியுமா? சட்டமன்ற உறுப்பினர் தான் பேச முடியும். அதான் பெரிய பெருமை. மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள்.
உங்களுக்கு சேர்த்தா
சரி சொல்லுங்க. எனக்கு சேர்த்தா தெரியுது.
முடிச்சிடறேன். ஒரு கோரிக்கை தானே, அரசு பரிசீலிக்கிறது பரிசீலிக்காது முதலமைச்சருடைய விருப்பம். சட்டமன்ற உறுப்பினருடைய ஒட்டுமொத்த எண்ணங்களை பிரதிபலிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கருத்தை பதிவு செய்கிறேன்.
போதும்.
கருணை உள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நீங்கள் இதற்கென்று தனியாக நிதி ஒதுக்கி இது போன்ற ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வேண்டுகோளை முன்வைக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஊரகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு ER ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிராமங்களுடைய வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி. இன்க்ளூசிவ் குரோத் என்று சொன்னால் கிராமங்கள் வளர வேண்டும், கிராமத்தில் வாழுகின்ற மக்களுடைய பொருளாதாரம் வளர வேண்டும். பொருளாதார வளர்ச்சிக்கு சாலைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துச் சொன்னார். சாலைகள் இருந்தால் மட்டும்தான் கிராமத்தில் இருக்கிற மக்கள் வெளியில செல்வதற்கும் விவசாய பொருட்களை கொண்டு செல்வதற்கும் வசதியாக இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அப்படி அவருடைய முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு 10,000 கிலோமீட்டர் முதலில் அறிவித்ததில்லாமல் இப்போதும் 10,000 கிலோமீட்டர் சாலை மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இது ஒரு 50 கிலோமீட்டர் வரும். 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் சாலை என்று சொன்னால் 25-30 சாலைகளை ஒரு சட்டமன்ற தொகுதியிலே மேம்படுத்த முடியும். ஆனால் இந்த இரண்டு அறிவிப்பு, முதல்ல ஒரு 10,000, இப்பொழுது 10,000, முடிந்த அளவுக்கு அரசுக்கு மட்டுமல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் கிராம மக்கள் கேட்கின்ற அந்த சாலையை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதற்கு நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்கும் பொழுது, அந்த சாலைகளிலே பீட்டி போடும் பொழுது 20 mm 25 mm என்று போடுகின்றோம். அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி போட்டால் தரம் நன்றாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வருடங்களுக்கு அந்த சாலை வரும். கொஞ்சம் அதை ரிவைஸ் பண்ணா அதுல அதிகமா செலவாகி விடாது. ஆனால் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி போட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே அந்த கோரிக்கையை வைத்து, அன்பு தம்பி வேல்முருகன் அவர்கள் கேட்டது ஏனென்றால் மக்களை சந்திக்கும் பொழுது மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலே அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். சில நேரங்களிலே அதிகாரிகள் மட்டத்திலே முடிவெடுத்து விடுகிறார்கள். அன்றைக்கு அதிகாரிகளை பற்றி தம்பி வேல்முருகன் அவர்கள் பேசும்போது கூட இந்த பக்கம் இருந்ததை விட அந்த பக்கம் தான் வரவேற்பு அதிகமாக இருந்தது.
தம்பி வேல்முருகன் சொன்னதை வழிமொழிதீங்க.
வரவேற்பு அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
சரி, மாண்புமிகு உறுப்பினர் ஜவஹர்லால் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் நகர்ப்புறமயமாக்குவது அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கிராமங்களும் மிக முக்கியமானவை. India lives in its villages என்று மகாத்மா காந்தியடிகள் குறிப்பிட்டார்கள். அந்த கிராமங்களுடைய சாலையை மேம்படுத்துவதற்காக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் மிகுந்த அக்கறை எடுத்து சென்ற முறை 10,000 கிலோமீட்டர் கிராம சாலை முதலமைச்சரின் கிராம சாலை மேம்பாடு திட்டத்தில் திட்டம் வகுக்கப்பட்டு 8,120 கிலோமீட்டர் நீள ஊரக சாலை பணிகள் நிறைவடைந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் முதலமைச்சரனுடைய கிராம சாலை மேம்பாட்டு திட்டம் இன்ன பிற திட்டங்கள் வழியாக 16,500 கிலோமீட்டர் சாலைகளும் 425 பாலங்கள் என 9,324.48 கோடி ரூபாய்க்கு பணிகள் நிறைவடைந்த செய்தியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். மன நிறைவாக இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் வரும் காலங்களிலே 4,000 கோடி ரூபாய் செலவில் 10,000 கிலோமீட்டர் கிராம சாலைகள் ஏற்படுத்தப்படும் என்ற அறிவிப்பை வரவேற்கக்கூடிய அதே நேரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்கள் இந்த ஊரக சாலைகள் அமைக்கக்கூடிய நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மக்களுடைய விருப்பத்தை சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதிபலிக்கிறார்கள், அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொன்ன கருத்தை நானும் வழிமொழிந்து மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த சிறப்பான அறிவிப்பை செய்தமைக்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சதன் திருமலைக்குமார் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களின் சாலை வசதிகளையும் பாலங்கள் வசதிகளையும் பற்றி கூறினார்கள். முடிந்தவற்றை சொல்லிவிட்டு வருகின்ற 2 ஆண்டு காலத்தில் 10,000 கிலோமீட்டர் சாலைகளும் சாலைகள் 2000 கோடி ரூபாயில் அமைக்கப்படும் என்று சொன்னதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா சாலைகளும் கிராம சாலைகளும் நகரங்களை நோக்கி செல்வதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதே போன்று அணுகு சாலைகள், கிராம இணைப்பு சாலைகள் ஏற்படுத்துவதும் மிகவும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கின்றது. இன்னும் சில கிராமங்கள் தனி தீவு போல் இருக்கின்றது. அந்த கிராமத்திலிருந்து வேற ஊர்களுக்கு இணைப்பு இல்லாத சில கிராமங்கள் இன்னும் இருக்கின்றன. ஆகவே அந்த இணைப்புச் சாலைகளையும் புதிதாக இத்திட்டத்தில் உருவாக்க வேண்டுமென்றால் நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் அனைத்து தோழர்களும் சொன்னது போல், நம்முடைய மாண்புமிகு வேல்முருகன் போன்றோர் சொன்னது போல், அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோடு அவர்களின் கருத்தையும் கேட்டு இந்த சாலைகள் அமைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிராமப்புற மக்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டில் கிராமப்புற சாலைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதனை உணர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஊரக சாலைகள், அதே போல ஊராட்சி ஒன்றிய சாலைகளை இன்றைக்கு மாவட்ட சாலைகளோடு இணைக்கும் வகையிலே கடந்த 3 ஆண்டுகளில் 14,596 கிலோமீட்டர் தூரம், அதே போல 450 உயர்மட்ட பாலங்கள் 9,324 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ளன. அதே போல நடப்பாண்டில் 10,000 கிலோமீட்டர் சாலைகள் 4,000 கோடி ரூபாயில் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்று அந்த சாலைகள் மேற்கொள்ளும் போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் கூறியதைப் போல அந்த கிராமப்புற சாலைகளை பரிந்துரை செய்யும் போது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த சாலைகளை பரிந்துரை செய்ய அதிலே வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற இந்த 110 விதியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வரவேற்று பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு நாகை மாலி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நமது அரசு ஆட்சிக்கு வந்த இந்த 3 ஆண்டு காலங்களில் சாலைகள் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு எடுத்திருக்கிற சிறப்பான முயற்சி
தமிழக மக்களால் பாராட்டப்படுகிற முயற்சி என்பதை முதலிலே நான் இந்த அவையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக 13/1/2003 நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவித்த அந்த 10,000 கிலோமீட்டர் சாலையில் 8,120 கிலோமீட்டர் சாலை முடிக்கப்பட்டிருக்கிறது என்கிற நல்ல செய்தி எங்களுக்கெல்லாம் காலிலே தேனாக பாய்கிறது. அந்த வகையில் மீண்டும் 10,000 கிலோமீட்டர் சாலை 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கி சாலைகளை மேம்படுத்துகிற இந்த 110 விதியின் கீழ் நமது முதல்வர் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன். அதே போல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த கருத்தோடு நானும் 100% உடன்படுகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, முதல்வர் அறிவித்திருக்கிற இந்த 110 விதியின் கீழ் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பை மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாலைகள் சிறப்பாக அமைந்திருப்பது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கான அடையாளம் என்பதை விட சிறப்பான சாலைகளை அமைப்பதே ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் என்பதே உண்மை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு செயலை முன்னெடுத்தார் என்று சொன்னால் அதை நிறைவேற்றி முடிக்கும் வரை ஓயமாட்டார் என்பதற்கு நடந்து முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தல் முடிவுகளே ஒரு சாட்சி என்றால், அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை 1 ட்ரில்லியன் எக்கானமி என்கின்ற அந்த பாதைக்கு இட்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். இன்றைக்கு மேம்போக்காக இது கிராம சாலைகளை இணைக்கின்ற சாலைகள், அதை மேம்படுத்துகிறோம் என்பதை விட நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை 1 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் பார்க்கிறேன். அந்த வகையில இந்த 10,000 கிலோமீட்டர் சாலைகளுக்கு 4,000 கோடி ஒதுக்கி இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த தொகுதி என்கின்ற பாகுபாடு இல்லாமல் அனைத்து தொகுதிகளும் ஒரு சேர பார்ப்பது போன்று இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பின்னால் அமர்ந்திருப்பவர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருடைய செயல்பாடுகளுக்கு பின்னால் இருக்கிறோம் என்பதை எடுத்துச் சொல்லி, இன்றைக்கு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணமும் ஒன்றுதான். இன்றைக்கு இந்த கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பார்வையின் கீழ், அவருடைய பரிந்துரையின் கீழ் அதை செயல்படுத்திட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நானும் வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த அறிவிப்பை வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு நயினார் நாகேந்திரன். அவை முன்னோர் அவர்கள்.
பொதுவாக இந்த பணிக்கு தான் எம்எல்ஏ மேற்பார்வை வேணும்னு அல்ல. ஒவ்வொரு தொகுதியிலும் நடைபெறுகிற எல்லா வேலையும் போய் சூப்பர்வைசர் பண்ணுவதற்கு எம்எல்ஏவுக்கு அதிகாரம் உண்டு. அதில் என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு அதிகாரம் உண்டு. ஆகையினால ஏதோ இந்த திட்டத்தில் மட்டும்தான் எம்எல்ஏக்களை கொடுக்கணும்னு கேட்கறதில்ல. எல்லா திட்டத்திலும் தொகுதியில் நடைபெறுவது செய்யறதுக்கு, மாவட்டத்தில் நடைபெறுகிற வேலைகளை பார்ப்பதற்கு எம்எல்ஏவுக்கு உரிமை உண்டு.
மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
மாண்புமிகு போதும் போதும், தனியா பேச. மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த மாவட்டத்தில் அல்லது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்பது தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற அரசு திட்டங்களை பணிகளை குறித்து பேசுவதற்கும் பார்வையிடுவதற்கும் உரிமை இருக்கிறது என்பது அவை முன்னவர் தெரிவித்திருக்கிறார். முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறோம், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் அடிப்படையில் நிதியை கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கான மேம்பாட்டு திட்டங்களை செய்கின்றீர்கள். அதில் அந்தந்த தொகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரைகளோடு சில பணிகளை செய்வதற்கு ஏதுவாக ஒரு 10 கோடி ரூபாய் அளவில் இந்த நிதியிலோ அல்லது கூடுதலாக ஒரு 2000 சொச்சம் கோடியை ஒதுக்கி எங்கள் பரிந்துரையோடு இந்த தொகுதியில் இந்த திட்டங்களை மக்கள் கேட்கின்ற இடங்களில் ஒதுக்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்கள் என்றுதான் வேண்டுகோள் வைக்கிறோம்.
நன்றி. மாண்பு அவை முன்னோர்
இல்லை, இந்த கிராமத்துக்கு இது தேவை முக்கியம்னு சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை, அதை நீங்க சொல்லலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு நாடு வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் கட்டமைப்பு வசதிகளை சீர் செய்ய வேண்டும். அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகின்ற கட்டமைப்பு வசதி இருந்தால்தான் நாடு முன்னேறுவதற்கு வாய்ப்பாக அமையும். அந்த வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த அறிவிப்பை நான் வரவேற்பதோடு, இந்த கிராம சாலைகள் திட்டத்தை பொறுத்த மட்டிலும் நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல சில கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, வயல்வெளிகள் இருக்கிறது. ஆக அதுகளுக்கு இரண்டு பக்கம் தடுப்பு சுவர் கட்டினால்தான் அந்த ரோடு, அந்த சாலை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அது ஒரு தரமாக இருக்கும். ஆகவே அந்த மாதிரி கிராமங்களுக்கு, உதாரணமாக என்னுடைய திருநெல்வேலி தொகுதியில் பாப்பாக்குடி ஒன்றியத்தில் சங்கரன் திரடுங்கிற ஒரு கிராமம், அது ரெண்டு பக்கம் வயல்வெளி இருக்கு, ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு தடுப்பு சுவர் கட்டி அந்த சாலையை போட்டால் அது உறுதியாக இருக்கும். அதற்கு ஒரு தனி இது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நான், ஏன்னா சாலை போடும்போது ரோடு மட்டும் தான் போடுவோம், எங்களுக்கு இதில் ப்ரொவிஷன் இல்லை அப்படின்னு அதிகாரிகள் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது மாதிரி என்னன்னா, அந்த அதிகாரிகள் வந்து இந்தந்த இடத்த அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் டெண்டர் விடும்போது அதை விட்ட பிறகு சாலைகள் போடும்போது எங்கள்கிட்ட வந்து நீங்கள் துவக்கி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு எந்த சாலைகள் முக்கியம், எதை போடணும் அப்படிங்கிறத சட்டமன்ற உறுப்பினர்களை கலந்து பேசி, ஆக நாங்கள் நிறைய மனுக்களை தர்றோம் அமைச்சர்களுக்கு. அமைச்சர்கள், ஊர அமைச்சர்கள் நிறைய மனுக்கள் கொடுத்துருக்கேன். மானூர் ஒன்றியத்தில் நிறைய சாலைகள் போட வேண்டியிருக்கு, பாப்பாக்குடி ஒன்றியத்திலும் நிறைய சாலைகள் போட வேண்டியிருக்கு. ஆக அந்த முதலமைச்சர் அறிவிப்பு அந்த திட்டத்தில் எங்கள் பாப்பாக்குடி ஒன்றியம், மானூர் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து சாலைகளையும் முன்னுரிமை கொடுத்து அதற்கு போடுமாறு கேட்டு, தடுப்பு சுவர் அமைத்து போடுமாறு கேட்டு, அந்த அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து பேசி எந்தெந்த இடத்திற்கு போட வேண்டும் என்பதை கலந்து பேசி முடிவெடுக்குமாறு இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கேட்டுக்கொண்டு வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி.கே. மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது. கிராமங்கள் தான் இந்தியாவின் முதுகெலும்பு என்ற அடிப்படையில் கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்காக குறிப்பாக சாலை மேம்பாட்டு திட்டம்தான் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்ற அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்ல அறிவிப்பை இங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பின் அடிப்படையில் அதிகாரிகளை அணுகிற பொழுது இந்த சாலைகள் புனரமைக்கப்படவில்லை, இந்த கிராமங்களுக்கு இதுவரை சாலையே இல்லை என்று அவர்களை கேட்கிற நேரத்தில் அதிகாரிகள் சொல்லுவது, சாலைகளை சேர்ப்பதற்கு இணையத்தில் பதிவு செய்ய வேண்டும். அந்த இணைய வழியை தலைமைச் செயலகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. அது 6 மாதம் ஓராண்டு ஆனாலும் கூட அது மூடியே இருக்கிறது, திறக்கப்படவில்லை என்ற செய்தி சொல்லுகிறார்கள். ஆகவே முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்புக்கு ஏற்ப அந்த இணைய வழியில் பதிவு செய்வதற்கு எப்பொழுதும் ஆவணம் செய்ய வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை இந்த நேரத்தில் முன்வைக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட பல கிராமங்களுக்கு இதுவரை எங்கள் கிராமங்களுக்கு சாலையே இல்லை, போடப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அது அங்கே பல இடங்களில் தேர்தல் புறக்கணிப்பெல்லாம் நடத்தப்பட்டது. அவைகளையெல்லாம் கூட பேசி அதிகாரிகள் பேசி நாங்களெல்லாம் பேசினோம். ஆளுங்கட்சி எதிர்கட்சி அதிகாரிகள் என்று எல்லாம் பேசி கூட முடிவு செய்யப்பட்டது. அப்படி சாலை வசதி இல்லாத கிராமங்களுக்கு முன்னுரிமை வேண்டும். அதோடு எங்கள் பெண்ணாகரம் தொகுதியெல்லாம் கூட மேடு பள்ளங்கள் கரடு மலைகள் நிறைந்த பகுதி, சாலை வசதி இல்லாத பகுதி, அப்படிப்பட்ட பகுதிகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். அதிக எண்ணிக்கையிலான கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற அதே வேளையில் இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சொன்னதைப் போல சட்டமன்ற உறுப்பினர் பரிந்துரை என்பது மிக மிக முக்கியமானது. அப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் கேட்கிறீர்களோ இல்லையோ அவர்கள் பரிந்துரையாவது ஏற்றுக்கொள்வதற்கு அதிகாரிகளுக்கு நல்ல மனது வர நீங்கள் அறிவுறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவின் இதயமே கிராமம்தான் என்று மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் the rural roads connectivity is a key component of the rural development என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த ஒரு நாடு முன்னேறுகிறது என்றால் குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள இணைப்பு சாலைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்று பல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று கிராமங்களின் ஆன்மாவாக இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மனசாட்சியாக விளங்கி கொண்டு எல்லா கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை தொடர்ந்து 3 ஆண்டுகளாக செய்து வருகிறார். அதோடைய முத்தாய்ப்பாகத்தான் இன்று பல கோடிகளை ஒதுக்கி பாலங்களை அமைத்து கிராமங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பை இங்கு அறிவித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னதைப் போல சட்டமன்ற உறுப்பினருடைய பரிந்துரையின் பேரில் இந்த பணிகளை மேற்கொண்டால் நலமாக இருக்கும் என்று கருதுகிறோம். 2 தினங்களுக்கு முன்பு கூட செயலாளரை அணுகி நாங்கள் பேசியிருக்கும் பொழுது எல்லா சாலைகளிலும் நெடுஞ்சாலைகள் மட்டும்தான் கனரக வாகனங்கள் அங்கே போகின்றன. திருப்பெரும்புதூர் தொகுதியில் மட்டும்தான் கிராமங்களுக்குள்ளே கனரக வாகனங்கள் போகின்றன. காரணம் என்னவென்றால் எங்கு பார்த்தாலும் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது. ஆகவே அதற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். வனத்துறை சாலைகளையும் இதில் இணைக்க முடியுமா என்று நாம் பரிசீலிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை சொல்வதெல்லாம், இந்தியாவின் நிகருக்கு நிகரான முதலமைச்சராக இருக்கின்ற நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டங்களை கொடுப்பதன் மூலமாக கிராமங்களில மிகப்பெரிய எழுச்சியும் ஏற்றமும் ஏறப்போகிறது, பெறப்போகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதி 5 கோடி தருகிறோம். ஊரக வளர்ச்சி துறையில் இருக்கின்ற இந்த பணிகளை அதோடு சேர்த்து 3 கோடி
3, 5 கோரிக்கைகள் தான் இருக்கு.
சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியையும் உயர்த்தி தருமாறு இங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பாக இந்த அவையில முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.